தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். ஆம்ஸ்ட்ராங் இறுதி ஊர்வலத்தில் பங்கேற்ற வாகனங்கள் பறிமுதல் செய்யப்படுமா என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். மே மாதம் 20ஆம் தேதி தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தின் சமூக நீதி போராளி தீபக் பாண்டியன் வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். ஏறத்தாழ 6 நாட்களுக்கு பின்பு அவருடைய உடல் வாங்கி அடக்கம் செய்யப்பட்டது. 20 கிலோமீட்டர் பயணித்து அந்த இறுதி ஊர்வலம் நடைபெற்றது. அந்த இறுதி ஊர்வலத்தில் தேவேந்திரகுல வேளாளர் சமுதாய தலைவர்களும் பற்றாளர்களும் கலந்து கொண்டார்கள். ஏறத்தாழ ஒரு மாத காலம் ஆகிவிட்டது. தற்பொழுது நெல்லை மாவட்ட காவல்துறை தீபக் பாண்டியன் இறுதி ஊர்வலத்தில் பங்கேற்ற அந்த வாகனங்களை எல்லாம் தேடி கண்டுபிடித்து பறிமுதல் செய்து வருகிறது. தீபக் பாண்டியன் இறுதி ஊர்வலத்தில் பங்கேற்ற இரு சக்கர வாகனங்கள், நான்கு சக்கர வாகனங்கள் ஆகியவற்றை பறிமுதல் செய்து வருகிறது. இது சம்பந்தமாக அரசியல் தலைவர் சீமான் குரல் கொடுத்துள்ளார். தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்து மக்களும் குரல் கொடுத்து வருகின்றனர். ஆனால் காவல்துறை கண்டுகொண்ட பாடில்லை. இதே கேள்வியை நாங்கள் கேட்கிறோம். நேற்றைய தினம் ஆம்ஸ்ட்ராங் இறுதி ஊர்வலம் நடத்தப்பட்டதல்லவா? அந்த ஆம்ஸ்ட்ராங் இறுதி ஊர்வலத்தில் பங்கேற்ற அந்த இருசக்கர வாகனங்களும் நான்கு சக்கர வாகனங்களும் பறிமுதல் செய்யப்படுமா? ஆம்ஸ்ட்ராங் இறுதி ஊர்வலத்தில் பங்கேற்ற அந்த இரண்டு சக்கர வாகனங்களும் நான்கு சக்கர வாகனங்களும் பறிமுதல் செய்யப்படுமா? காவல்துறை பறிமுதல் செய்யுமா? அதை தான் நான் கேட்குறோம். தீபக் பாண்டியன் இறுதி ஊர்வலத்தில் பங்கேற்ற அந்த இரண்டு சக்கர வாகனங்களையும் நான்கு சக்கர வாகனங்களையும் நீங்கள் பறிமுதல் செஞ்சீங்கல்ல, அப்போ ஆம்ஸ்ட்ராங் ஊர்வலத்தில் கலந்துக்கிட்ட அந்த இரண்டு சக்கர வாகனங்களையும் நான்கு சக்கர வாகனங்களையும் பறிமுதல் பண்ணுங்க. ஏன் நடவடிக்கை எடுக்க மாட்டேங்கிறீங்க? ஒரு கண்ணில் சுண்ணாம்பு, ஒரு கண்ணில் நெய்யா? காவல்துறை நேர்மையாக செயல்படுதுன்னா பாரபட்சம் பார்க்காம செயல்படுங்க. தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தின் சமூக நீதி போராளி தீபக் பாண்டியன் இறுதி ஊர்வலத்தில் பங்கேற்ற அந்த ரெண்டு சக்கர வாகனம் நான்கு சக்கர வாகனத்தில் பறிமுதல் செஞ்சீங்கல்ல, அப்போ ஆம்ஸ்ட்ராங்கோட ஊர்வலத்தில் கலந்துக்கிட்டவங்க அவங்களையும் பறிமுதல் செய்யுங்க. ஏன் பறிமுதல் செய்ய மாட்டேங்கிறீங்க? ஏன் திருமாவளவன் வந்துருவாருன்னு பயப்படுறீங்களா? பூவை மூர்த்தி வந்துருவாருன்னு பயப்படுறீங்களா? செல்வ பெருந்தகை வந்து குரல் கொடுப்பாருன்னு பயப்படுறீங்களா? ஏன்னா தேவேந்திர குலம் நாதியத்த சமூகம், கேட்கறதுக்கு ஆளே கிடையாது அப்படிங்கிறக்காண்டி நீங்கள் தேவேந்திர குலத்து மேலே இந்த மாதிரி ஒடுக்குமுறைகளை காவல்துறை கட்டவிழ்த்து விடுதா? இதை கேட்குறோம். காவல்துறை நடுநிலைமையாக செயல்படுகிறது என்று சொன்னால் தீபக் பாண்டியன் இறுதி ஊர்வலத்தில் பங்கேற்ற அந்த இரண்டு சக்கர வாகனங்கள் நான்கு சக்கர வாகனங்களை பறிமுதல் செய்ததை போன்று ஆம்ஸ்ட்ராங் இறுதி ஊர்வலத்தில் கலந்து கொண்டவர்களுடைய இரண்டு சக்கர வாகனங்களையும் நான்கு சக்கர வாகனங்களையும் பறிமுதல் செய்யணும். இல்லாட்டினா காவல்துறை நடுநிலையாக செயல்படவில்லை என்று அர்த்தம். காவல்துறை நடுநிலையாக செயல்படவில்லை என்று அர்த்தம். இது மனித உரிமை ஆணையத்துக்கும் தேசிய தாழ்த்தப்பட்டோர் ஆணையத்துக்கும் புகார் அளிக்கப்படும்.